மீடியாக்கள் மூலமாகவும் எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறிய முக்கிய பிரமுகர்களுக்கும் பிரபலங்களுக்கும், இங்கே நேரில் வந்து ரசிக பெருமக்களாகிய நீங்கள் வந்து எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறுவதற்காக உங்கள் சிரமங்களை எல்லாம் பார்க்காது அவ்வளவு தூரம் என்னை பார்க்க வேண்டும் என்று வந்த உங்கள் அனைவருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்து கூறிக்கொண்டிருக்கும் அங்கங்கே தூர தேசங்களில் இருப்பவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
இளம் தலைமுறை பாடகர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் உங்களுடைய
பேட்டி இல்லை, பேட்டி இல்லை,
ஐயா, தொடர்ந்து தொடர்ந்து தவிர்க்க முடியாத ஒரு ஐயா, ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமையா இருக்கீங்க.
வாழ்த்து சொல்லு.
உங்களை தினமும் ரசிக்க நினைக்காத ரசிகர்கள் இருக்கவே முடியாது தமிழ்நாட்டுல, உலகம் முழுவதிலும். எப்படி அவங்களை நீங்க ஒரு பெருந்த ஆர்வத்தோட உங்களை வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த ரசிகர்களுக்கு நீங்க?
இது என்ன சொல்றது, வாயெல்லாம் அடைச்சு போகுது உங்களெல்லாம் பார்த்தா. வாயில வார்த்தையே வரமாட்டேங்குது. அடே அப்பா, இவ்வளவு தூரம் வர்றாங்களே, கடவுள் நம்ம மேல எவ்வளவு கருணை வச்சிருக்காரு பாருங்க. எவ்வளவு மேல அன்பு இருந்தா அவ்வளவு தூரம் அவங்க சிரமங்களையெல்லாம் பார்க்காது கடந்து வந்து நைட்டெல்லாம் முழிச்சிருந்து பஸ் ஏறி, பஸ் இல்லாமல் பஸ்ஸு கிடைக்காம வேற பஸ் மாறி, ட்ரெயின் ஏறி ட்ரெயினில் கிடைக்காம வேற ஏறி, அங்கே ஆட்டோ கிடைக்காம வேற இதுலேயும் வந்து பல மாதிரியான சிரமங்கள். என்னை பார்ப்பது என்பது ஒரு சாதாரணமான விஷயம். பட் அதுக்காக இவ்வளவு சிரமப்பட்டு எங்கெங்கோ கஷ்டப்பட்டு வந்து தூக்கம் 2-3 நாளாக தூக்கம் இல்லாமல் அவரை பார்க்க போறோம்னு சொல்லி ஒரு வாரம் தூங்காமல் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் தெரியும் எனக்கு. அவர்களுக்கெல்லாம் எப்படி நான் வாழ்த்து சொல்றது? வாழ்த்து சொல்றதற்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. நன்றி, வணக்கம். பேரன்புமிக்க ரசிக பெருமக்களே, மீடியாவை சேர்ந்த அன்பர்களே, ரசிக பெருமக்களே, தமிழ்நாட்டில் எங்கெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய எனது அன்பர்களே, என் மீது பிரியமும் பாசமும் மரியாதையும் மதிப்பும் பக்தியும் வைத்திருக்கக்கூடிய கோடானு கோடி ரசிக பெருமக்களே, உங்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். உங்களுக்கு நன்றி எப்படி சொல்லுவது என்று எனக்கு வார்த்தைகள் கிடையாது. முக்கியமான பிரபலங்கள் மீடியாக்கள் மூலமாகவும் எனது வாட்ஸ்அப்பின் மூலமாகவும் பிறந்த நாள் வாழ்த்துச் செய்திகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். கோடானு கோடி ரசிக பெருமக்களும் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். இந்தியாவின் உதவி வைஸ் பிரசிடென்ட் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து போனில் என்னை அழைத்து வாழ்த்து தெரிவித்தார். அமித்ஷா அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.
இன்னும் நிறைய முக்கியஸ்தர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்காக. இந்த பிறந்த நாள் வாழ்த்திலே, இந்த பிறந்த நாள் அன்று உங்களுக்கு ஒரு இனிய செய்தியை நான் அறிவிக்க இருக்கிறேன். அது என்னவென்றால், வருகின்ற ஆகஸ்ட் 2ஆம் தேதி நான் லண்டனில் இசையமைத்த அந்த இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா, லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவே இங்கே வந்து தமிழக மக்களுக்கு, என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய நாட்டு மக்களுக்கு அவர்கள் முன்னால் இசைக்கப் போகிறேன் என்ற நல்ல செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு தமிழக மக்களுக்கு அல்ல, உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் கேட்டால்தான் அதனுடைய பயன். நான் எதுக்கு சும்மா போய் அவங்களுக்கு நான் மட்டும் பேர் எடுக்கணும்னு அவங்கள வாசிக்க வச்சா சரியா போகுமா? போகாது. என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும். என்னுடைய மக்களுக்கு இந்த இந்த இசையெல்லாம் இப்படி இருக்கிறது என்று நான் அறிவிக்க வேண்டும். அவர்களை மேம்படுத்த வேண்டும். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? முதல்ல நான் ஒரு பாட்டு, புதிய பாட்டு போடுறேன். அந்த பாட்டை அது வரைக்கும் நீங்க கேட்டதே இல்லை. அன்னைக்கு தான் கேட்கறீங்க. ஏற்கனவே தெரிஞ்ச பாட்டவா கேட்கறீங்க? இல்ல, தெரியாத பாட்டை கேட்டு கேட்டு பழக்கமாகி அடடடா இது இவ்வளவு அழகா இருக்கே, இதனால இது போடலைன்னா எனக்கு தூக்கம் வராதுங்கிறாங்க. இந்த குழந்தை அழுதுச்சுன்னா இந்த பாட்டை போட்டா அது பேசாம நிக்குது அப்படிங்கிறாங்க. இந்த பாட்டை போட்டா அது துள்ளி துள்ளி ஆடுதுங்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் துள்ளி துள்ளி ஆடுறீங்க. நீங்க இதுக்கே போக வேண்டாம், தண்ணி உள்ளேயே எதுவும் போட வேண்டாம், டாஸ்மாகெல்லாம் போட வேண்டாம், அதுக்கெல்லாம் பாட்டு இருக்குன்னு அதெல்லாம் கேட்டுறீங்க, எல்லாம் ரசிச்சிருக்கீங்க, உங்களுடைய மனதை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். அதே போல நான் அமைக்கின்ற இசையெல்லாம் உலகம் முழுவதும் ஒலிப்பதைப் போல உலகம் முழுவதிலும் சென்று நம்முடைய பெருமையை நாம் வெளிநாட்டுக்கு சொல்வதைப் போல அவர்களை இங்கே கொண்டு வந்து நான் லண்டனில் நடத்திய அதே இசை நிகழ்ச்சியை அப்படியே அதே ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு, லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு வந்து என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் 2ஆம் தேதி இங்கே உங்கள் முன்னிலையில் நான் நடத்த இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது உலகமெல்லாம் பரவட்டும்.